ஆண்டவரும் நம் மீட்பருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் பெயரால் இந்த தவக்கால சிந்தனை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய தவக்கால சிந்தனையில் பாரம்பரிய கிறிஸ்துவ வாழ்க்கை என்ற தலைப்பில் நாம் தியானிக்க இருக்கிறோம். பாரம்பரியம் என்றால் என்ன? நம்முடைய மூதாதையர்கள் செய்து வந்த வழக்கத்தின்படியே நாம் செய்வதுதான் பாரம்பரியம் என்று சொல்லி நம்முடைய வரலாற்று அறிஞர்கள் சான்று பகர்கிறார்கள். நாம் கிறிஸ்துவ வாழ்க்கையை பாரம்பரியமாய் நான் கிறிஸ்துவன் என்று சொல்லி அந்த அடையாளத்தோடு கூட நாம் இருந்தோம் என்று சொன்னால் நாம் அந்த விண்ணக வீட்டை அடைவது கேள்விக்குறியாகும். ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றனர், இவர்கள் உள்ளமோ என்னை விட்டு தொலைவில் இருக்கிறது. மனித கட்டளைகளை கோட்பாடுகளாக கற்பிக்கின்றனர், இவர்கள் என்னை வழிபடுவது வீண் என்று சொல்லி மத்தேயு எழுதின நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் எட்டு ஒன்பது இறை வார்த்தைகளில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது. நாம் மனித கோட்பாடுகளை நம்பி நாம் காரியங்களை செய்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை அந்தோ பரிதாபம். இயேசு வாழ்ந்த நாட்களில் அன்றைக்கு ஓய்வு நாளை எப்படியாய் அனுசரிக்க வேண்டும் என்று சொல்லி கோட்பாடுகளை மனிதர்கள் ஏற்படுத்தினார்கள். அந்த கோட்பாடுகளுக்கு இயேசுவையே உட்படுத்த அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனாலும் அந்த கோட்பாடுகளுக்கு இயேசு உடன்படவில்லை. நம்முடைய காரியங்கள், நாம் ஆண்டவரை தேடி ஆலயத்துக்கு வருகிறோம். நம்முடைய நோக்கம் எந்த அளவிற்கு இருக்கிறது? நம்முடைய வீட்டார் சொல்ல நாம் அந்த ஆலயத்துக்கு வருகிறோமா? அல்லது நான் என் ஆண்டவரை தேடி போகிறேன் என்று சொல்லி நாம் ஆலயத்துக்கு வருகிறோமா? யோசித்து பார்ப்போம். நம்முடைய சிந்தனைகளை மாற்றிக்கொள்ளுவோம். ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய வார்த்தை திட்டமும் தெளிவுமாக சொல்லுகிறது, உங்கள் உடைகளை அல்ல உங்கள் இதயங்களை கிழித்து கொள்ளுங்கள், என்னிடத்துல திரும்புங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த நினைவுகளோடு கூட இந்த சிந்தனை பகுதியை முடிப்போம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.